Hi friends, welcome back to our channel Kadaaiyum Karandiyum. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா மீன் குழம்பு. சூப்பராக சிம்பிளாக எப்படி ஈஸியாக செய்யலான்றது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துடலாம். நான் இன்னைக்கு பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். பாறை மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா, முதல்ல புளியை ஊற வச்சிடலாம். லெமன் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க ஒரு புளியை. ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஊற வச்சிருங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா நல்லா இது பண்ணிட்டு ஒரு அரை வாரம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையானது நம்ம இன்னைக்கு அரைச்சி தான் வைக்க போகிறோம். அதனால கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இது மூணை வந்து தாளிக்க தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். வெங்காயம் இது எல்லாம் வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் 1, 2 பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, தக்காளி 2, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைக்க போகிறோம். மிக்சியில் அரைச்சி தான் வைக்க போகிறோம் இன்னைக்கு மீன் குழம்பு, வதக்கி இல்லை. வாங்க மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுருங்க ஒன்றாவே. எல்லாத்தையும் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. அவ்வளோதான். இதை எடுத்து வச்சிருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு சட்டி வைங்க. சட்டி சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. சட்டி சூடானோடனே அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காயிட்டும், வெயிட் பண்ணுங்க. அதுலேயே கடுகு சேர்த்துப்போம். கடுகு நல்லா பொரியற வரைக்கும் வறுத்து விடுவோம். மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தால் சட்டியில் வைங்க. மீன் குழம்புக்கு டேஸ்ட் தனியாக தெரியும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாத்திரத்தில் வைக்கிறதுக்கும் சட்டியில் வைக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸு. சட்டியில் வச்சா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நல்லா கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ நம்ம வச்சிருக்க வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. வெந்தயம் சேர்த்தா மீன் குழம்புக்கு தனி டேஸ்ட்டுங்க. எப்போ மீன் குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் வெந்தயம் சேர்த்துப்போம். கருவேப்பிலையும் சேர்த்துப்போம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லைங்களா விழுது, அதை இப்போ சேர்த்துக்கலாம். மொத்தமாக சேர்த்துருங்க. நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலக்குங்க. நல்லா கலக்கி விட்டுடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா எடுத்து கலக்கி கலக்கி விடுங்க. தண்ணியெல்லாம் போயிட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்க. தண்ணி சுத்தமாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஊற வச்சிருந்த புளியில கரைச்சி எடுத்துக்கணும். அதுலேயே நான் மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூனு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கரைச்சி வச்சிருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் நான் புளியிலேயே ஊற்றிட்டேன். தண்ணி இதுலேயே சேர்த்துட்டேன். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதுவும் கழுவி ஊற்றிடலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்கு வேணும், எவ்வளோ மீடியம் சைஸ், அதாவது மீடியம் இதில் வேணுமோ நீங்கள் வந்து அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப ஊற்றிடாதீங்க. 1லேருந்து 2 டம்ளர் வரைக்கும் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருந்த மீன் குழம்பு தான் பிடிக்கும். கொஞ்சம் பேருக்கு வந்து திக்காக இருக்கிற மீன் குழம்பு தான் பிடிக்கும். அது அவங்கவுங்க விருப்பம் ஏற்ப. நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாடெல்லாம் போகணும். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் மீன் சேர்த்துக்கிறேன். அதாங்க மீன் போட்டு ஒரே ஒரு கொதி ஒரு டவுன் விடுங்க. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா கொதி வந்துடுச்சு. இப்போ கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொதிக்கும். சட்டியில் வச்சா அதுதாங்க ஸ்பெஷல். நம்ம சூப்பரான மீன் குழம்பு ரெடி. Thanks for வாட்சிங். Like, share, subscribe and comment. Thank you.